pottalputhur புனித சவேரியார் ஆலய திருவிழா டிசம்பர் நான்காம் தேதி வியாழக்கிழமை அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கடையம் பங்கு தந்தை மனோஜ், திருநெல்வேலி சமூக சேவை சங்க இயக்குனர் அருள் தந்தை பிரான்சிஸ் சேவியர், வாடியூர் பங்கு தந்தை லியோ ஜெரால்ட், திருத்தொண்டர் பிலோமன், திருச்சி புனித அன்னாள் சபை கடையம் அருள் சகோதரிகள் மற்றும் pottalputhur இறை மக்கள் முன்னிலையில் மாலை ஆறு மணிக்கு கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு thirupali மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் ஆகியவை நடைபெற்றன. டிசம்பர் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு திண்டுக்கல் பங்கு தந்தை அருள் தினேஷ், வெய்க்காலிப்பட்டி செயின்ட் ஜோசப் கல்வியியல் கல்லூரி செயலர் சகாய ஜான் தலைமையில் திருப்பலியும் நற்கருணை பவனியும் நடைபெறும். டிசம்பர் ஏழு சனிக்கிழமையன்று மாலை ஆறு மணிக்கு தென்காசி வட்டார அதிபர் போஸ்கோ குணசீலன், தாளார்குளம் பங்கு தந்தை ஜேக்கப் தலைமையில் திருவிழா திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து புனித சவேரியார் மற்றும் ஆரோக்கிய மாதாவின் திருவுருவ sappara bavani யும் நடைபெறவுள்ளது. டிசம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் பதினோரு மணிக்கு திருச்சி திருச்சிலுவை சபை பொருளாளர் விமல், வெய்க்காலிப்பட்டி பங்கு தந்தை சாக்கோ வர்கீஸ் தலைமையில் திருவிழா சிறப்பு திருப்பலியும் கொடியிறக்கமும் அசன விருந்தும் நடைபெறவுள்ளது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பங்கு தந்தை மனோஜ், திருத்தொண்டர், அன்னாள் சபை அருள் சகோதரிகள், ஆலய நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்துள்ளனர்.
சர்வேசா தமக்கு ஏக சர்வேசா ஜென்ம பாவம் இல்லாமல் உட்பட்ட சிஸ்டர் மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சிஸ்டர் இக்னேசியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இக்னேசியாருக்கு சமயோக்கியமும் பிரியமுள்ள ஞான புத்திரனாகிய அசிஸ்ட சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இந்து தேசத்துக்கு அப்போஸ்தலரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அசிஸ்ட பாப்பானவருடைய விசேஷ ஸ்நானாதிபதியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நித்திய சமாதானத்துக்காக
எங்களுக்காக
உத்தம மாதிரியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
குருடருக்கு பார்வை கொடுப்பவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அப்பாணிகளின் ஊனம் தீர்ப்பவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வியாதிக்காரருக்கு ஆரோக்கியமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பஞ்சம் படை நோயில் ஆதரவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிசாசுகளை ஜெயித்து ஓட்டுபவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கிருபையால் சத்துருக்கள் படையை துரத்தினவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மரித்தவர்களை விடுவித்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கடலையும் புயலையும் கீழ்ப்படுத்தி அடக்கும் வல்லமையை கொண்டவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அழகும் மற்ற பூர்ணிகளும் உமது கட்டளைக்கு அடங்கி பணிவதில் தேறு பெற்றவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அதிசயமான அற்புதங்களை செய்பவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஐம்பதற்கு அடைக்கலமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தமக்கே துன்பப்படுகிறவர்களுக்கு தேற்றரவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தெற்கு தேசத்தில் பிரகாசமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மாறாத கற்புடைத்தானவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
குறையற்ற பொறுமை சிரவணம் உள்ளவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அத்தியந்த தாழ்ச்சியால் விளங்கினவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நடத்தியாலும் சமணத்து போல தோன்றினவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தேவ சிநேகத்தாலும் இறைவனுடைய திருசனத்தை நடத்தினார்.
வேண்டிக் கொள்ளும்.
இயேசு கிறிஸ்துவுக்காக உயிரை தர துணிந்த வேத சாட்சியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உயர்ந்த தவ ஒழுங்கு நடத்தையில் புதியரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடிகளை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இக்கொடிகள் உயர ஏற்றப்படுவது போல இது உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்த.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசுவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
இறைவனின் வார்த்தையை இதயத்தில் உணர்ந்து வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டுபவர்கள்தான் வாழும் தெய்வங்கள்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.